வலா அஹ்மிது, நான் வேற யாரையும் புகழ மாட்டேன், இல்லல்லாஹ், அல்லாஹ் ஒருவனை மட்டும்தான் நான் புகழுவேன். ஃபஹுவ வஹுவ அல்லதி அன்ஸல பராஅத்தி, அந்த அல்லாஹ் மட்டும்தான் என்னை குற்றமற்றவள் என்பதாக என்னை விடுதலை செய்தான். ஃபான்ஸல் அல்லாஹ், அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டினான். சூரத்துல் சூரத்துல் நூர் என்ற அத்தியாயத்திலே அல்லாஹ் தஆலா பத்து வசனங்களை சொல்லி காட்டுகிறான். இன்னல்லதீன ஜாஉ பில் இஃப்கி உஸ்பத்தும் மின்கும் லா தஹ்சபூஹு ஷர்ரன் லக்கும் பல் ஹுவ கைருல் லக்கும் லிகுல்லி இம்ரிஇம் மின்ஹும் மக்தஸப மினல் இஸ்ம் வல்லதி தவல்லா கிப்ரஹு மின்ஹும் லஹு அஸாபுன் அஸீம். அல்லாஹ் சொல்கிறான், ஒரு கூட்டம், ஒரு கூட்டத்தார் உங்களிலிருந்து அந்த அன்னை Ayisha வின் மீது இட்டுக்கட்டுதலை கொண்டு வந்தார்கள். நீங்கள் நினைக்காதீர்கள் இந்த இட்டுக்கட்டப்பட்ட நிகழ்ச்சி உங்களுக்கு ஏற்பட்ட தீங்கு என்பதாக நினைக்காதீர்கள். அல்லாஹ் சொல்றான், பல் ஹுவ கைருல் லக்கும், இது உங்களுக்கு நன்மை. ஆரம்பத்துல சொன்னோம்ல, இந்த நிகழ்ச்சி சோகமான ஒரு நிகழ்ச்சி, இந்த இஸ்லாமிய வரலாற்றிலே மாபெரும் ஒரு சோதனையான நிகழ்ச்சி. ஆனா அல்லாஹ் சொல்கிறான் இது ரஹ்மத்துன்னு சொல்லிட்டு, பல் ஹுவ கைருல் லக்கும், இது உங்களுக்கு நன்மை தரக்கூடியது. லிகுல்லி இம்ரிஇம் மின்ஹும் மக்தஸப மினல் இஸ்ம், யார் யார் என்னென்ன தவறுகளை செய்தார்களோ அதற்கு அவர்கள் சொந்தக்காரர்களாக இருப்பார்கள். வல்லதி தவல்லா கிப்ரஹு, யார் தன்னுடைய பெருமையின் காரணத்தினால் புறக்கணித்து சென்றாரோ லஹும் அதாபுன் அதீம், அவர்களுக்கு பயங்கரமான நோவினை தரக்கூடிய தண்டனை இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதுக்கு பின்னால் சொல்றான், லவ்லா இது சமிஅத்துமூஹு லன்னல் முஃமினீன வல் முஃமினாத்து பி அன்ஃபுஸிஹிம் லன்னல் முஃமினூன வல் முஃமினாத்து பி அன்ஃபுஸிஹிம் கைரன் வகாலு ஹாதா இஃப்கும் முபீன். மூமினான ஆண்களோ பெண்களோ இந்த மாதிரியான இட்டுக்கட்டப்பட்ட விஷயத்தை கேட்கும் போது இது ஒரு மாபெரும் இட்டுக்கட்டு நீங்க சொல்லியிருக்க வேண்டாமா? அல்லாஹ் சொல்லித்தரான். நபியினுடைய குடும்பத்தாருக்கு இது நடக்கும்போது நீங்க ஆட்டோமேட்டிக்கா என்ன செஞ்சிருக்கணும், இது ஒரு இட்டுக்கட்டப்பட்ட விஷயம் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கணும். நீங்க ஏன் சொல்லல? இது இட்டுக்கட்டப்பட்ட விஷயம் என்று நீங்கள் சொல்லியிருக்க வேண்டாமா? லவ்லா ஜாவு அலைஹி பி அர்பாத்தி ஷுஹதா, அவர்கள் இதற்காக வேண்டி அப்படி ஒரு குற்றச்சாட்டை சொல்வதாக இருந்தால் நான்கு சாட்சிகளை கொண்டு வந்திருக்க வேண்டாமா? ஃபைதுலம் யஅது பிஷுஹதா ஃபஉலாயிக இன்தல்லாஹி ஹுமுல் காதிபூன். யார் இப்படிப்பட்ட நிகழ்ச்சியை சொல்லுகிற போது நான்கு சாட்சிகளை கொண்டு வரவில்லையோ அவர்கள் பொய்யர்கள். வலவுலா ஃபதுல், இந்த உலகத்துல யாரா இருந்தாலும் சரி, ஒருவரின் மீது இப்படிப்பட்ட விபச்சாரத்தின் குற்றச்சாட்டை யாராவது சொல்வார்களே ஆனால் நான்கு சாட்சி கண்ணால பார்த்த சாட்சியை கொண்டு வரணும். இல்லைங்கன்னா ஏத்துக்க முடியாது. அந்த அந்த விஷயத்துக்கு தண்டனையும் கொடுக்க முடியாது. அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம், வலவுலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும் வரஹ்மத்துஹு ஃபித் துன்யா வல் ஆகிரா லமஸ்ஸக்கும் ஃபீமா அஃபல்தும் ஃபீஹி அஸாபுன் அலீம். இந்த உலகத்துல நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியின் காரணத்தினால் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து மட்டும் இல்லை அப்படின்னு சொன்னா என்ன ஆயிருக்கு தெரியுமா? உலகத்தை மாபெரும் தண்டனை பிடிச்சிருக்கும். அல்லாஹ் எப்படி சொல்றான், இந்த மாதிரி விஷயம் நடந்ததுக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து மட்டும் இல்லைன்னு சொன்னா இந்த மாதிரி நிகழ்ச்சி நடந்ததுக்கு இந்த உலகத்தையே பெரிய தண்டனை பிடித்திருக்கும், வேதனை அவர்களை பிடித்திருக்கும். இது தலக்கவுனஹு பி அல்சினத்திக்கும் வ தகூலுன பி அஃவாஹிக்கும் மா லைஸ லக்கும் பிஹி இல்முன் வ தஹ்சபூனஹு ஹய்யினன் வ ஹுவ இன்தல்லாஹி அலீம். ஒருவர் வருகிறார், ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறார், தன்னுடைய காதால கேட்கிறார், காதால கேட்கிறதையெல்லாம் சொல்லுகிறார், வாயால பேசிக்கொண்டே போகிறார், இஷ்டத்துக்கு எதை எதையோ பேசுகிறார்கள். ஆனா நீங்க நினைக்கிறீங்க இதை ரொம்ப லேசுன்னு நினைக்கிறீங்க. வஹுவ இன்தல்லாஹி அலீம். இந்த இட்டுக்கட்டப்பட்ட விஷயம் அல்லாஹ்ட்ட ரொம்ப பயங்கரமான விஷயம், சாதாரண விஷயம் நீங்க நினைக்காதீங்க. வலவுலா சமயத்துமுஹு குல்தும் மா யகூனு லனா அன் நதகல்லம பிஹாதா சுப்ஹானக ஹாதா புஹ்தானுன் அலீம். நீங்கள் இதை கேட்கின்ற போது இதை நாம் கேட்பது நம்ம பேசுறதே தகுதி இல்லாதவங்க என்று நீங்கள் சொல்லியிருக்க வேண்டாமா? அல்லாஹ் தஆலா ரொம்ப பரிசுத்தமானவன். சுப்ஹானக ஹாதா புஹ்தானுன் அலீம், மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு இது என்பதா நீங்க சொல்லியிருக்க வேண்டாமா என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்கிறான். யஇலுக்குமுல்லாஹு அன் தஊது லிமிஸ்லிஹி அபதன் இன் குன்தும் முஃமினீன். நீங்கள் மூமினாக இருந்தால் இந்த மாதிரியான விஷயத்துல இனிமேல் யாரும் ஏற்ப அதாவது ஈடுபட்டுறாதீங்க. இதுமேல் இனிமேல் இப்படிப்பட்ட குற்றச்சாட்டில் யாரும் ஈடுபட்டு விடாதீர்கள். வயுபையினுல்லாஹு லக்கும் ஆயாத் வல்லாஹு அலீமுன் ஹக்கீம். அல்லாஹ் தஆலா இப்படித்தான் தன்னுடைய வசனங்களை தெளிவுபடுத்துகிறான். அல்லாஹ் தஆலா அறிந்தவனாகவும் ஞானம் உள்ளவனாக இருக்கிறான். இப்படி பல வசனங்களை அல்லாஹ் தஆலா இறக்கி காட்டி, அதாவது சூரத்து நூர்ல பதினோராவது வசனம் முதல் இருபதாவது வசனம் வரை பத்து வசனங்களை அல்லாஹ் தஆலா அன்னை Ayisha ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குற்றமற்றவர்கள் என்ற விஷயத்தை சொல்லி அல்லாஹ் தஆலா இறக்கி காட்டினான். இந்த ஆயத்து இந்த ஆயத்துகள் இறக்குன உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கு வந்த கோபம் எப்படிப்பட்ட கோபம் சொன்னா, தன்னிடத்துல உபகாரத்தினுடைய செலவு, அதாவது வாழ்வாதார தேவைகளுக்கு வசதி இல்லாததின் காரணத்தினால் மாதாந்திர ஜீவனாம்சத்தை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மிஸ்தகும் இதிலே கலந்து கொண்டு மோசமான முறையிலே பேசினாரே, எனவே இனிமேல் அவருக்கு ஜீவனாம்சம் கொடுக்க மாட்டேன் என்பதாக அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சொல்கிறார். சொன்ன உடனே அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்கினான். وَلَا يَأْتَلِ أُولُو الْفَضْلِ مِنْكُمْ وَالسَّعَةِ أَنْ يُؤْتُوا أُولِي الْقُرْبَى وَالْمَسَاكِينَ وَالْمُهَاجِرِينَ فِي سَبِيلِ اللَّهِ وَلْيَعْفُوا وَلْيَصْفَحُوا أَلَا تُحِبُّونَ أَنْ يَغْفِرَ اللَّهُ لَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ. அல்லாஹ் சொல்கிறான், உங்களிலே வசதி படைத்தவர்கள், வாழ்க்கையின் விசாலத்தை பெற்றவர்கள், ஐயுத்து உலில் குர்பா வல் மசாக்கீன வல் முஹாஜிரீன ஃபீ சபீலில்லாஹ், தங்களுடைய சொந்தக்காரர்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு, முஹாஜிர்களுக்கு உதவி செய்ய மாட்டேன் என்பதாக சத்தியம் செய்ய வேண்டாம். வல்யாஃபு, மன்னித்து விடட்டும், வல்யஸ்ஃபஹு, அவர்களை விட்டு விடட்டும். அல்லாஹ் அதுக்கு காரணமா கேட்கிறான், அலா துஹிப்பூன அன் யக்ஃபிரல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களை மன்னிப்பதை நீங்கள் விரும்ப மாட்டீர்களா? அப்ப அவங்கள நீங்க மன்னிச்சீங்கன்னா அல்லாஹ் உங்களை மன்னிப்பான் என்று சொன்ன உடனே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய அந்த வாய இந்த ஆயத்தை கேட்டுட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், இன்னி லஉஹிப்பு அன் யக்ஃபிரல்லாஹு அஸ்ஸ வஜல்ல இலை லீ, அல்லாஹ் தஆலா என்னை மன்னிப்பதை நான் விரும்புகிறேன். ஃபரஜஅ இலா மிஸ்தஹ் ரலியல்லாஹு அன்ஹு நஃபகத்தஹு அல்லதி கான யுன்ஃபிகு அலைஹி. மிஸ்தஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எவ்வளவு செலவழித்துக் கொண்டார்கள் சில இருந்தார்களோ அவை அனைத்தையும் முழுமையாக செலவழிக்க ஆரம்பித்தார்கள். வக்கால சொன்னார்கள், லா அன்சிஉ மின்ஹு அபதா. இந்த நிகழ்ச்சிக்கு பின்னால ஒரு சின்ன வெறுப்பின் காரணத்தினால் அதிலிருந்து ஒரு சின்ன தொகையை கூட நான் குறைக்க மாட்டேன், எவ்வளவு கொடுத்துக்கிட்டு இருந்தேனோ அது அவ்வளவு கொடுப்பேன். காரணம் என்னன்னு சொன்னா அல்லாஹ் என்னைய மன்னிக்கணும்னு நான் ஆசை வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. யாருக்காவது இது நடக்குமா? நம்ம உலகத்துல நம்மளுக்கு இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்திருந்தா நம்ம இந்த மாதிரி கொடுப்போமா? நிச்சயமா முடியாது. ஆனா அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் எவ்வளவு பெரிய மகத்தான ஒரு விஷயத்தை நடத்தி காட்டுகிறார்கள். இப்படிப்பட்ட குற்றச்சாட்டு இந்த இட்டு கட்டப்பட்ட நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் Ayisha ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், அன்னை ஸைனப் ரலியல்லாஹு ஸைனப் பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்து கேட்கிறார்கள், Ayisha எப்படிப்பட்டவர் என்று கேட்கிறார்கள். ஆனா ஸைனப் பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எப்படிப்பட்டவர் தெரியுமா? எல்லா சக்கலத்திகள், அதாவது மனைவிமார்களிலும் ஸைனப் பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அன்னை Ayisha ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை விட நான் தான் ரொம்ப சிறப்பானவர் அப்படின்னு பெருமை பேசுவாங்களாம். காரணம் என்னன்னு சொன்னா, அன்னை Ayisha ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையோ அல்லது மற்ற மனைவிமார்களையோ அல்லாஹு தாலா நபிக்கு திருமணம் செய்து கொடுக்கவில்லை. ஆனால் அன்னை ஸைனப் பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மட்டும்தான் அல்லாஹு தாலா என்ன செய்தான், திருமணம் முடிச்சு கொடுத்தான். ஃபஸவ்வஜ்னாகஹா லிகைலா யகூன அலல் முஃமினீன ஹரஜுன். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஸைனப் பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அல்லாஹ்வே திருமணம் செய்து கொடுத்ததாக சொல்லி காட்டுறான். இந்த நிகழ்ச்சியை வச்சு ஸைனப் பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, என்னைய வந்து அல்லாஹ் தாலா நபிக்கு நிக்கா செய்து கொடுத்தான், மத்த எந்த பெண்மணிக்கு இந்த சிறப்பு கிடைக்கல, அந்த வகையில Ayisha வை விட நான் ரொம்ப சிறந்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நிலைமையில் அன்னை Ayisha ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய விஷயத்திலே நடைபெற்ற இந்த நிகழ்ச்சி இவர்களுக்கு ஒரு அழகான வாய்ப்பா ஏற்பட்டிருக்கணும், அவங்களுடைய அந்தஸ்தை குறைக்கிறதுக்கு. அவங்க ரொம்ப உயர்ந்தவங்களா இருக்கிறாங்க, நம்மள்ட்ட நபி கேட்கிறாங்க, நம்ம ஏதாவது சொல்லி அவங்களுடைய அந்தஸ்தை குறைக்கலாம் அப்படின்னு நினைச்சிருக்கலாம் இல்லையா? அண்ணா ஸைனப் பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அவர்களை அழைத்து கேட்ட உடனே அன்னை அன்னை ஸைனப் பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லி காட்டுறாங்க, மா அலிம்து அவ் மா ரஅய்து அவ் மா பலக் பலகி சொல்லி காட்டுறாங்க, யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி அஹ்மா சம்இ வ பஸ்ரி வல்லாஹி மா அலிம்து இல்லா கைரா. அவங்க சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய காதுகளும் கண்களும் தெளிவான பல விஷயங்களை கண்டிருக்கின்றன, அல்லாஹ்வின் மீது ஆணையாக சொல்கிறேன், மா அலிம்து இல்லா கைரா, அன்னை Ayisha சிறந்தவர் என்பதை பற்றி நான் வேற எந்த விஷயத்தையும் அறிந்ததே கிடையாது. பொறாமை இருக்குது, அவங்கள விட உயர்வா ஆகணும்னு நினப்பு இருக்குது, அவங்கள மட்டம் தட்டணுங்கிற ஒரு நிலை இருக்குது. அப்படி இருந்தும் ஸைனப் பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹா அன்னை Ayisha ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி சொன்னார்கள், அவர்கள் ஒரு சிறந்தவர், அவர்கள் சாதாரணமானவர் அல்ல, உயர்ந்தவர் என்பதாக சொல்லி காட்டுறாங்க. அன்னை Ayisha ரலியல்லாஹு அன்ஹா சொல்லி காட்டுறாங்க, அவங்க என்னுடைய விஷயத்தில் இப்படி நல்ல விஷயத்தை சொல்லி அல்லாஹ்விடம் இருந்து பாதுகாப்பை பெற்றுக் கொண்டார்கள். ஆனால் அவர்களுடைய சகோதரி இருக்கிறார்களே ஹம்னா பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தஹாரபலஹா, ஆனால் அதுக்கு மாற்றமா நடந்து அன்னை Ayisha வின் மீது இட்டு கட்டப்பட்ட விஷயத்தை ஊர்ஜிதப்படுத்துவதன் மூலமாக அவர்கள் அழிவை தேடிக்கொண்டார்கள் என்று அன்னை Ayisha ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. இந்த விஷயத்துல அன்னை Ayisha ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே இருந்த ஒரு சிறந்த தன்மைகள் நமக்கு வெளிப்படுகின்றன. இந்த இட்டுக்கட்டப்பட்ட விஷயத்திலே அன்னை Ayisha எவ்வளவு உயர்ந்தவர்களாக தெளிவானவர்களாக நடந்து நடந்து கொண்டார்கள் என்ற விஷயம் நமக்கு காண கிடைக்கின்றன. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக அன்னை Ayisha ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நாவின் மூலம் எவ்வளவு பத்தினியானவர்கள், இஃபத்துல் லிசானிஹா, அவர்கள் நாவின் மூலம் எவ்வளவு பத்தினியானவர்கள் என்பது நமக்கு தெரிய வருகின்றன. காரணம் என்னவென்றால், அப்துல்லாஹி இப்னு உபை இப்னு சலூல் உட்பட எந்த ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியாகிய அன்னை Ayisha ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது இட்டு கட்டினார்களோ அவர்களை பற்றி அன்னை Ayisha ரலியல்லாஹு அன்ஹா ஒருபோதும் தவறாக பேசியதே கிடையாது. தவறாக பேசினதே இல்லை. அப்துல்லாஹி இப்னு உபைய கூட தவறா பேசல, அவன் தான் இட்டு கட்டினதுக்கு காரணமே. ஆனா அவனை கூட அன்னை Ayisha ரலியல்லாஹு அன்ஹா தவறாக பேசவே இல்லை வாழ்க்கை முழுவதும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கைக்கு பின்னால ஐம்பது வருஷம் வாழ்ந்தாங்க. அந்த நேரத்திலும் ஒரு நாள் கூட இப்படிப்பட்ட தவறான விஷயத்தில் ஈடுபட்டவர்களை தன்னுடைய வாயினால் தவறால் தவறாக பேசியதாக சரித்திரமே கிடையாது. இதிலிருந்து அவர்கள் நாவின் மூலம் எவ்வளவு பரிசுத்தமானவர்கள் என்பது நமக்கு தெரிய வருகிறது. இரண்டாவதாக அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் உள தூய்மையானவர்கள், சலாமத்து சதுர், அவர்களுடைய உள்ளம் ரொம்ப சாந்தி மிக்கவர்களாக தூய்மையான இதயம் படைத்தவர்களாக இருந்தார்கள். காரணம் என்னவென்றால், மிஸ்தஹைபுனு அசாசா அல் பத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இட்டு கட்டினார்கள் என்று தெரிந்திருந்தும் கூட, அவர்களும் அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டார்கள் என்று தெரிந்திருந்தும் கூட, அவர்களிடத்திலே அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு பாவமன்னிப்புக்கு பிறகு பரிசுத்தமான முறையிலே பழகினார்களே தவிர எந்த விதமான ஒரு விரோத தன்மையோடும் யாரோடும் பழகவில்லை. இதிலிருந்து என்ன தெரியுது? அவங்க உள்ளம் ரொம்ப தூய்மையானவர்களாக இருந்தார்கள் என்பது தெரிய வருகிறது. மூன்றாவதாக அன்னை Ayisha ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய உள்ளம் சபுருஹா, அவருடைய உள்ளம் ரொம்ப பொறுமை மிகுந்தவர்களாக இருந்தார்கள். காரணம் என்னவென்றால், அந்த நிலையிலே அவர்கள் அல்லாஹ்வின் மீது மட்டுமே நம்பிக்கை வைத்தார்கள். ஃபஸபுருன் ஜமீல் வல்லாஹுல் முஸ்தஆனு அலா மா தசிஃபூன். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன வார்த்தை சொன்னார்களோ அந்த வார்த்தையை நான் சொல்லுகிறேன் என்று சொல்லி இந்த சபுருன் ஜமீல் என்ற வார்த்தையை சொல்லி காட்டினார்கள். அப்போ பரிபூர்ணமான பொறுமைக்கு சொந்தக்கார பெண்ணாக அன்னை Ayisha ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருந்தார்கள். அது மட்டுமல்ல, அவருடைய உள்ளத்திலே இருந்த யக்கீன் மிக உறுதியான பெண்மணியாக இருந்தார்கள். யக்கீனிலே மிக உறுதியானவர்களாக இருந்தார்கள். காரணம் என்ன? தன்னுடைய தந்தையும் தனக்கு ஆதரவாக பேசவில்லை, தாயும் ஆதரவாக பேசவில்லை, நபியும் தன்னை பார்த்து சொன்னார்கள் தூபி வஸ்தகுஃபிரி என்று சொல்கிறார்கள், நபியும் நம் மீது சந்தேகப்படுகிறார்கள். இந்த நிலையிலும் அன்னை Ayisha ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்ன நினைத்தார்கள்? நிச்சயமாக அல்லாஹ் என்னை பற்றி தெளிவான ஒரு முடிவை நபிக்கு சொல்லுவான் என்று உறுதியாக நம்பினார்கள். இதிலிருந்து என்ன தெரிகிறது? அவருடைய உள்ளம் யக்கீனுக்கு பக்குவம் பெற்ற ஒரு உறுதி வாய்ந்த உள்ளமாக இருந்தது. இதெல்லாம் நம்ம நினைச்சு பார்க்கும்போது ஆச்சரியம் இல்லாம இருக்கும். ஆனா அவங்க வயசை நினைச்சு பாருங்க, பதிமூணு வயசு பதினாலு வயசு தான். அந்த பெண்மணிக்கு இப்படிப்பட்ட ஒரு பக்குவம் எங்கிருந்து கிடைத்தது?
நாம் நினைத்து பார்த்தால் அசாதாரணமான விஷயம் இது, சாதாரணமானது அல்ல, நம்மையே ஆச்சரியப்பட வைக்கிறது. அந்த அளவுக்கு ஒரு உயர்தரமான பெண்மணியாக இந்த சரித்திரத்தின் மூலம் இந்த சமுதாயத்திற்கு அவர்கள் தெளிவுபடுத்தப்படுகிறார்கள், அறிமுகமாகிறார்கள். ஏன் காரணம் என்னவென்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நிகழ்ச்சியின் மூலமா இன்னொரு ஒரு பக்குவத்தை பார்க்கிறோம் பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வர்றாங்க, சலாம் சொல்றாங்க, அதுக்கு பின்னால உன்னுடைய எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்கறாங்க, பேசாம போயிடுறாங்க. பேசுறது இல்ல, தொடுறது இல்ல, அவங்கள்ட்ட எந்த விதமான ஒரு தொடர்பும் வச்சுக்கிறது இல்ல. இந்த நிலையில் அன்னை Ayisha ரலியல்லாஹு அன்ஹா நினைக்கிறாங்க, ஏன் இப்படி நடந்துக்கிறாங்கன்னு நினைக்கிறாங்க. அதுக்கு பின்னாலதான் தெரியுது நபிக்கு இப்படி ஒரு செய்தி தவறா கிடைச்சிருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு பின்னால மிகவும் பாதிக்கப்படுறாங்க, உள்ளத்தால் பாதிக்கப்படுறாங்க. பாதிக்கப்பட்டது எதுக்கு? ஊரெல்லாம் பேசுறாங்கிறதுனால இல்ல, தன் மீது உயிரே வைத்திருந்த நபி இப்படி மாறி போயிட்டாங்களே, அவங்களும் நம்புறாங்களே நினைச்சாங்க, அதனால பாதிக்கப்பட்டாங்க. ஆனா அதுக்கு பின்னாலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உறவை முறித்துக் கொள்ளவில்லை. அதுக்காக வேண்டி கோச்சிக்கிட்டு வீட்டுக்கு ஓடி போயிடல. என்ன செய்யறாங்க? நபி வர்ற வரைக்கும் எதிர்பார்த்திருக்கிறாங்க. நபி வந்ததுக்கு பின்னால நபிட்ட கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு அனுமதி கொடுங்கள், என்னுடைய பெற்றோருடைய வீட்டுக்கு போகணும். இது இந்த காலத்து பெண்மணிகள் அனைவருக்கும் ஒரு சிறந்த படிப்பினை ஆகும். எப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் தன்னுடைய கணவனுடைய சொல்லுக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக, அவர்களுடைய அனுமதியை எதிர்பார்க்கக்கூடியவர்களாக அன்னை Ayisha இருக்கிறார்கள் என்றால் எவ்வளவு பெரிய மகத்தான ஒரு நற்குணம் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழ்ந்த அந்த வாழ்க்கையிலே ஏற்பட்ட அந்த சூறாவளி அல்லாஹு தாலாவினுடைய அற்புதமான அற்புதமான இந்த முடிவுக்கு பின்பாக சூரத்து நூர் என்ற அத்தியாயத்திலே இறக்கி காட்டிய இந்த பத்து ஆயத்துகளுக்கு மத்தியிலே அது ஒரு குதூகலம் நிறைந்த இன்னும் முகப்பத்தை அதிகமாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை அது உருவாக்குகிறது. புயலுக்கு பின் அமைதி நிச்சயமா உண்டு. தமிழ்ல சொல்லுவாங்க, புயலுக்கு பின் அமைதி நிச்சயமா உண்டு. ஏற்பட்ட புயல் சாதாரணமான புயல் அல்ல, பயங்கரமான புயல், உலகத்தையே ஆட்டி வைத்த ஒரு புயல். இதுக்கு மட்டும் அல்லாஹ்